வணக்கம் ராஜா. உங்களுக்கு ஒரு பிரெயின் கேம்ஸில் அழகாக ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அந்த ஸ்டோரிக்கு பதில் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஒரு வீட்டில் மாமனார், மாமியார், அப்பா, அம்மா, கணவன், மனைவி, தாத்தா, பாட்டி, மகன், மகள், பேரன், பேத்தி, இத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் நாற்காலியோ 6 தான் இருக்குது. 6 சேரில் ஒரே டைனிங் டேபிளில் ஒரே நேரத்தில் தான் சாப்பிட்ணும். மேலே மேலே உட்காந்து சாப்பிடக்கூடாது. ஒரு சேருக்கு ஒருத்தர் தான் உட்காரணும். சரியா? யாருக்கு விட தெரிஞ்சாலும் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? அந்த 12 பேர் அந்த 6 நாற்காலியில் எப்படி சாப்பிடுவாங்க சொல். ஒரு செகண்ட் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். இல்லைன்னா தெரியலன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். தெரியலையா? சொல்லவா? ஓகே ராஜா, நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. தாத்தா பாட்டி, சரியா? மகனுக்கு தாத்தா என்ன ஆகுது? அப்பா. அப்பா அவர் ஒத்தரேவா? மாமனார் தாத்தாவுக்கே சேர்ந்து போச்சா? 3 பேர் ஒத்தரே ஆனாரா? அப்பா, தாத்தா, கணவன், மாமனார் 4 பேருமே அந்த ஒருத்தர் தான். சரியா போச்சா 4 பேர்? அதே மாதிரி அம்மா, மனைவி, மாமனார், மாமியார், பாட்டி 4 பேரும் அந்த அவங்களுக்கு அந்த பர்சன் ஒரே பர்சனுக்குரிய பேர். 4 4 8 ஆச்சா? அப்போ 2 நாற்காலிக்கு அவங்க 2 பேரும் உட்காந்துட்டாங்களா? அடுத்தது மகன், மருமகள் 2 நாற்காலியில் உட்காந்தாங்களா? பேரன், பேத்தி எத்தனாச்சு? எத்தனாச்சு? 6. சரியா போச்சா தங்கம்? எப்படி கதை? 6 நாற்காலிக்கு 6 பேர் உட்காந்து ஒரே நேரத்தில் சாப்பிட்டாங்க. போடுறா சமத்து குட்டிங்களுக்கு. ஓகே, இந்த கதை எப்படி இருந்துச்சு? சூப்பர். அதே மாதிரி அம்மே, ஒரு மரத்தில் 100 பறவைகள் இருக்குது. ஒரு வேடவன் வந்து ஒரே ஒரு பறவையை சுடறான். சுட்டுட்டா மீதி எத்தனை பறவை மரத்தில் இருக்கும்?
99,
70, 99? இல்லை இல்லை, ஆ இல்லை இல்லை இல்லை, ஒன்றா?
60, 70, 70, 80, 1.
இல்லை. ஒரு பறவை சுடறாங்க டீ, சுட்டுட்டான் அவன், சுட்டே சுட்டுட்டான். ஆனால் 100ல் ஒரு பறவை சுட்டா மீதி எத்தனை இருக்கும் தங்கம்?
Miss 0.
Very good. எப்படிடா ஒரு 0 கண்டுபிடிக்கிற நீ?
ஒரு பறவையை சுட்ட எல்லா பறவையும் பறந்து போயிடும் மிஸ்.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா.
ஒரு ஊரில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, அவனுக்கு ஒரு பையன். அந்த பையன் வந்து பொறுப்பாக இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அவங்க அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்படிறான்னா, ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த தட்டு டம்ளர் எல்லாம் அப்படியே போட்டு போயிடுவானாம். அதே மாதிரி லைட்டு ஃபேனு எதுவுமே ஆஃப் பண்ண மாட்டானாம். மிதி அடிலாம் திருப்பி திருப்பி இழுத்து போட்டு போய்கிட்டே இருப்பானா. அவங்க அம்மா அவங்க அப்பா திட்டுவாங்களாம். அவன் அழுதுகிட்டே இருப்பானாம். சரின்னு சொல்லிட்டு இவன் இன்ஜினியரிங் முடித்து எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆஃபீஸுக்கு இன்டர்வியூக்கு போகிறான். போகும்போதே அங்கே போனால் மிதி அடி திருப்பி திருப்பி இருந்ததாம். அந்த மிதி அடி திருப்பி போட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போனால் ஆளே இல்லாத இடத்துல லைட்டு ஃபேனு ஓடிட்டு இருந்ததாம். அதை ஆஃப் பண்ணிவிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு பார்த்தா காப்பி குடித்த அந்த கப்பெல்லாம் கோப்பை எல்லாமே எடுத்து போட்டாராம். குப்பை தொட்டியில் போட்டுட்டு இவர் வந்து உக்காந்தாராம். அப்போ ஒரு ஹின்ஸு கொடுக்கறதுக்காக ஒரு சார் வந்து கொடுக்குறாராம். காலையில் 7 மணிக்கு வரணும், மதியம் 1 மணிக்கு லஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் போகும்போது சைன் பண்ணிவிட்டு 5 மணிக்கு வெளியே போயிடணும் ஆஃபீஸ் விட்டுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். அப்போ இன்னொருத்தர் பின்னாடி வந்து எல்லாரும் கேள்வி கேட்டாராம். இப்போ ஒருத்தர் வந்து இன்ஸ் கொடுத்தாரு, என்ன கொடுத்தாருன்னா யாருமே சொல்லலையாம். அந்த ரவிங்கிறவன் மட்டும் கரெக்டாக சொன்னானா, காலையில் 7 மணிக்கு ஆஃபீஸுக்கு வந்துட்டு மதியம் லஞ்சு 1 மணிக்கு சாப்பிட்றணும், அதுக்கப்புறமா சைன் பண்ணிட்டு தான் 5 மணிக்கு வெளியே போகணுன்னு சொன்னார் சாருன்னு சொன்னாராம். இந்த சார் கேட்டுக்கிட்டு அப்படியே வெளியே போயிட்டாராம். அப்படியே போயிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா, கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ஆஃபீஸர் வந்து ரவி இஸ் செலக்டடுன்னு சொன்னாங்களாம். ஏன்?
ஏன்னா அவங்க அம்மா திட்டு திட்டுனனால அவன் ஆபீஸ்ல போன உடனே திருந்தி
வெரி குட். ரவி செலக்டடுன்னு சொன்னதுக்கு காரணம் அவங்க அம்மா பிறந்ததுலேருந்தே திட்டி திட்டி வளர்த்தாங்க. இப்போ நீங்களாம் அப்படி இல்லை. மிஸ்ஸு திட்டினாலும் அழுகுறீங்க, அம்மா அப்பா திட்டினாலும் அழுகுறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அம்மா அப்பா டீச்சர் யாருமே உங்கள் நல்லத்துக்கு தான் சொல்லுவாங்க. வளர்ப்பு அன்னை வந்து ஆசிரியை, ஆசிரியர்கள் தான் உங்களை வளர்க்குறங்க. அதனால் அவங்க திட்டினாலும் அடித்தாலும் நீ கோவிச்சிக்க கூடாது. அந்த மாதிரி அவன் கோவிச்சிக்காமல் அவன் வாழ்க்கையில் முன்னேறதுனால தான் அவனை மேனேஜர் போஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், எவ்வளோ திட்டு திட்டினாலும் அதில் எதையுமே நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இனிமேல் அப்படி இருப்பீங்களா தங்கம்? சூப்பரா. ஒரு குட்டியாக ஒரு கதை, ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. ஒரு ஏரி, அந்த ஏரி இங்கிருந்து அங்கே போனால் மாறணுன்னா ஒரு கயிற்று மூலமாக தான் மாறணும். அப்போ ஒருத்தர் இந்த கரையிலேருந்து அந்த கரை போனால் அந்த ஏரியில் அவ்வளோ முதலைகள் இருக்குது. எப்படி போக முடியும்? அந்த கயிற்றுல ஏறி ஜம்ப் பண்ணி அது சாப்பிட்ரும். என்ன பண்ணால் அந்த ஏரியிலேருந்து அந்த முதலெல்லாம் போயிடும்?
தும்மல் போட்டான்,
தும்மல் போட்டால் கிடையாது,
கள்ளத்து எரிஞ்சா,
கல்லை தூக்கி எரிஞ்சா பிடிச்சிக்கும். வேற மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது.
மிளகாத்தூள் போட்டா அது வாயில பல்ல மாட்டி கொடுத்தா குச்சி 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 மாட்டி.
பல்லல்ல அப்படி இல்லை ராஜா, உங்களுக்கு தெரியலல்ல, சொல்லவா? இப்போ ஒரு அறிவாளி குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பக்கெட்டு நிறைய ஆயில் எடுத்து அந்த ஏரியில் ஊற்றிடுச்சு, பற்ற விட்டுருச்சு. அது பற்ற வச்ச உடனே அந்த முதல்ல என்ன ஆச்சு, விறுவிறு விறுவிறுன்னு வெளியே ஓடிச்சு. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போயிட்டு அழகாக சேர்ந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து ஜெயிச்சிட்டார். இப்போ இதில் நமக்கு எது சம்யோஜித புத்தி இருந்தால் மட்டும்தான் இந்த வேலையை நம்ம நல்லா கரெக்டாக செய்ய முடியும். நீங்களும் இதே மாதிரி தான் இருக்கணும். சரியா தங்கம்? சூப்பர்.